அனைவருக்கும் வணக்கம். ஒரு மூணு விஷயம் நம்மளுக்கு வந்து தெரியாமல் இருக்குது. கிருஷ்ணகிரி வேட்பாளர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த நாற்பது வேட்பாளர் வந்து சீமான் அறிவிச்சார் இல்லையா, அதில் வந்து கிருஷ்ணகிரி வேட்பாளர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அறிக்கவே இல்லை. அப்போ அவர் வந்து யார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா விளவங்கோடு இப்போ இடைத்தேர்தல் வந்து வரப்போகுது, அதுக்குண்டான வேட்பாளர் யார் அப்படின்னு சொல்லி இன்னும் சீமானை வந்து அறிவிக்கவே இல்லை. இப்போ வந்து அதுக்கு ஒரு வேளை வந்து சீமானே வந்து நிற்க போகிறாரா, அவர் நிற்க வந்து வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற கோணத்தில் வந்து பார்க்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட சின்ன என்ன அப்படிங்கிறத பற்றி இன்னும் ஒரு சில விஷயங்களை வந்து பேசலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி தொகுதியில் வந்து வீரப்பனார் மகள் இருக்காங்க இல்லையா, வித்யாராணி, அவங்க தான் வந்து நிற்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வேட்பாளர்களை வந்து சீமானை வந்து கூப்பிட்டு வச்சு நேற்றுக்கு வந்து ஒரு மீட்டிங் நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, அதில் கூட வித்யாராணி வந்து வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மாலை மலரில் வந்து ஒரு ஆர்டிக்கல் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுவரையும் பார்த்தீங்கன்னா வித்யாராணி வந்து பாஜகவில் வந்து அவங்க இருந்திருக்காங்க. பாஜகவில் மாநில துணைத் தலைவராக வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இளைஞர் அணி தலைவராக வந்து இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட உங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாம் தமிழர் கட்சியில் இந்த எலெக்ஷனுக்காக தான் அவங்க வந்து வராங்க. இதுக்கு முன்னாடி சீமான்ட்ட வந்து இணையலை. இந்த இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாம் தமிழர் கட்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் வந்து நாம் தமிழர் கட்சியில் போட்டி போடுறதுக்காக இப்போ நாம் தமிழர் கட்சியில் வந்து இணையிறாங்க. பாஜக வந்து விலகி நாம் தமிழர் கட்சி வந்து இணையிறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஆர்டிக்கலில் வந்து போட்டுருந்துச்சு. அதாவது அவங்களும் வந்து கிருஷ்ணகிரி தான், இந்த வீரப்பனார் மகள் இருக்காங்க வித்யாராணி, அவங்க தொகுதி வந்து கிருஷ்ணகிரி. அப்போ அவங்க வந்து சீமான்ட்ட வந்து இப்போ சேர்ந்துருக்காங்க. சீமானா வந்து இப்போ உங்கள் கட்சியில் வந்து இணையிறேன், இணைஞ்சு மக்கள் சேவை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால வி சீமானு ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்காரு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் மட்டும் சஸ்பென்ஸாக இருக்குது, கிருஷ்ணகிரி மட்டும் சஸ்பென்ஸாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது இன்றைக்கு மாலை வந்து சீமானை வந்து வித்யாராணியை தான் வந்து அறிவிக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. அப்போ கிருஷ்ணகிரியோட வேட்பாளர் யார் அப்படின்னா வித்யாராணி தான். ஏன்னா பாஜகவில் வந்து அவங்க இருந்தாங்க, அவங்களுக்கு எந்த முக்கியத்துவமும் வந்து கொடுக்கப்படலை. இப்போ அதை விட்டு வெளியே வந்துட்டாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி போன்ற ஒரு கட்சியில் வந்து வர்றாங்க, மக்களுக்கு சேவை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்க வீரப்பனார் மகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளம் இருக்குது. அதனால் நாம் தமிழர் கட்சியில் அவங்க வந்து அவங்க வேட்பாளர் நின்னா கூட அவங்க வந்து வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. அவங்களுக்கு நம்ம ஒரு புரட்சிகர வாழ்த்துக்கள் வந்து சொல்லிக்கலாம். இந்த மாதிரி விளங்காத போன பிஜேபியிலேருந்து வெளியே வந்து நாம் தமிழர் கட்சி மாதிரி ஒரு கட்சிக்கு வந்தீங்களேம்மா அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளவங்கோடில் வந்து விஜயதாரணி அப்படிங்கிற ஒரு அம்மா தான் வந்து எம்எல்ஏவாக மூணு தடவை இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினோரு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று காங்கிரஸ் கட்சியில். எப்படி தான் வந்து வச்சாங்களோ தெரில. அது கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடில் வந்து இப்போ அதில் வந்து இவங்க தான் அந்த விஜயா வித்யாராணி தான் வந்து இந்த நம்ம விஜயதாரணி தான் பார்த்தீங்கன்னா போய் பிஜேபியில் சேர்ந்துட்டாங்க இல்லையா. அதனால் இப்போ வந்து அங்கே இடைத்தேர்தல் வந்து வரப்போகுது. அதில் வந்து யார் வேட்பாளராக இருப்பா அப்படிங்கிற ஒரு ஹிண்ட் வந்து கிடச்சிருக்குது. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சீமானே டேரெக்டாக வந்து நிற்க போகிறாரு, இது உறுதியான தகவல் இல்லைங்க, இப்படி நின்றா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. நானும் அப்படி தான் சொல்கிறேன். அதாவது சீமானை வந்து விளவங்கோட்டில் நின்னார் அப்படின்னா நூற்றுக்கு நூறு அவர் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதான் எல்லாத்தோட கருத்து. நீங்கள் அரசியல் விமர்சகர் எடுத்துங்க, இல்லை நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர் எல்லாருமே எடுத்துங்க. ஏன்னா விளவங்கோடு வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் வருது. நாம் தமிழர் கட்சியை வந்து கன்னியாகுமரியில் மிக வலுவாக வந்து இருக்குது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஜயதாரணி அந்த அவங்க போனாங்களே, அவங்க வந்து ஒன்றுமே செய்யலை. ஒரு மட்டமான சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னா விஜய் தாண்டி தான். அப்போ அந்த இடத்துல மக்களுக்கு வந்து சேவை செய்யணும் அப்படின்னா சீமான மாதிரி ஒரு ஆள் போனாரா நல்லா வந்து சேவை செய்யலாம் அப்படிங்கும்போது அந்த மக்களும் சீமானை வந்து விரும்புவாங்க. நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலை கொள்ளைகளுக்கு எதிராக வந்து அங்கே அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா போராடிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது சீமானை வந்து விளவங்கோட்டில் இறங்கினார் அப்படின்னா நூறு பர்சன்ட் வெற்றி தாங்க. முதல் சட்டமன்றத்தை நாம் தமிழர் கட்சியிலிருந்து முதல் சட்டமன்ற சட்டமன்றத்துக்கு போகிறவர் அண்ணன் சீமானாவே இருப்பார். ஏன்னா இது வந்து ஒரு லம்பான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்குமே தோணுது. ஏன்னா ஜெயிக்கிறதுக்கு நூறு சதவீத வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விளவங்கோடு வந்து மிகப்பெரிய ஒரு தொகுதியெல்லாம் கிடையாது. மொத்தமே அவங்க வந்து ரெண்டரை லட்சம் பேர் தான் இருப்பாங்க. அப்போ அது வந்து எப்படி ஒரு அஞ்சு ஒரு நாலு பேர் நிற்பாங்க, நாலு மூணு போட்டு தான் நடக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி சீமானை உள்ளே இறங்கினாருன்னா ஒரு ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெருவாரியாக அவருக்கு வந்து போகும். போகும்போது கண்டிப்பாக அவர் வந்து ஜெயிக்க வந்து வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து என்னுடைய கருத்தாக இருக்குது. உங்களுடைய கருத்தும் அதேவாக இருந்தால் இன்றைக்கி இன்றைக்கி சாயங்காலம் அதே செய்தி வரும்னு சொல்லி நீங்கள் நம்புனீங்க அப்படின்னு சொன்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து சீமானோட சின்ன என்ன சின்ன என்ன அப்படிங்கும்போது நாம் தமிழர் கட்சி சின்ன என்னன்னு சொல்லி இப்போ நான் ஒரு வீட்டை வந்து கேட்டேன், பொறுப்பாட்ட கேட்டேன். ஆனால் சின்ன என்னன்னே அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் வந்து உறுதியாக வந்து ஒரு தகவல் வந்து சொல்லிட்டாரு, சீமானோட சின்னம் வந்து இந்த சின்னம் தான் அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த சின்னத்தை நம்ம வந்து வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலையில் வந்து தள்ளப்பட்டோம். இருக்கட்டும், இன்றைக்கி சாயங்காலம் வந்து சீமானை வந்து அறிவிக்க போகிறார் அப்படிங்கிற அந்த ஒரு நற்செய்தி இருக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சியோட அந்த சின்னத்தை பற்றி ஒரு ஹிண்ட் கொடுக்கணும் அப்படின்னா இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு விவசாய சின்னம் எந்த அளவுக்கு இருந்துச்சோ அதை அப்படியே மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத அதோட நம்ம கொடுக்குற ஒரு ஹிண்ட்டு. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.